ரஹ்மானியா குர்பானி அக்கீகா மற்றும் சதக்கா. அக்கீகா ஒரு ஆயுள் காப்பீடு. அக்கீகா ஒரு சுன்னத்தாகும். வெளிமாநிலத்தில் ஒரு ஆடு ஆறாயிரத்தி நூறு மட்டுமே. பெரிய பிராணியின் ஒரு பங்கு ஆயிரத்தி எழுநூறு மட்டுமே. ஹக்கீகா பிராணியை வாய்ப்பிருந்தால் உங்கள் கைகளால் அறுப்பது மிக நல்லது. அதற்கு வாய்ப்பில்லாவிட்டால் விரும்பியவர்கள் எங்களை அணுகவும். இந்த ஹக்கீகா கறி ஏழைகளுக்கு பங்கிடப்படுகிறது.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعيذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة، وكما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க சகோதரிகளே, தாய்மார்களே, உலகத்துடைய இந்த வாழ்க்கை என்பது உண்மையில் சொல்லப்போனால் ஒரு வாய்ப்பு தானே தவிர வாழ்க்கை அல்ல. நம்முடைய மறுமையை, ஆகிரத்தை சீராக்குவதற்கு, உருவாக்குவதற்கு, நாளை மறுமையிலே நாம் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று சுவர்க்கத்திலே பிரவேசிப்பதற்கு தயாரிப்பு செய்ய வந்த இடம்தான் உலகமே தவிர இது ஒரு வாழ்க்கை அல்ல. இங்கே ஒன்று வந்த வேலையை செய்யணும், அல்லது வேடிக்கை பார்க்கணும். யார் வந்த வேலையை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் புத்திசாலிகள். யார் இங்கே வந்த வேலையை செய்யாம வேறு காரியங்கள் ஈடுபடுறாங்களோ அவங்க வேலையை செய்யற விளையாடுறாங்க, அல்லது விளையாடுறவங்கள வேடிக்கை பார்க்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், உலகத்தை நீங்கள் வாழ்க்கை என்று சொல்லாதீர்கள். வமல் ஹயாத்து துனியா இல்லா லஹ்வுன் வ லஐபுன். உலகத்துடைய வாழ்க்கை என்பது இது ஒன்று விளையாட்டு அல்லது வேடிக்கை. வ இன்ன தாரல் ஆஹிரத லஹியல் ஹயவான். நிச்சயமாக ஆகிரத்துடைய வாழ்க்கை தான் ஒரு வாழ்க்கை. நபிமார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க, சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க, அவுலியாக்கள் வாழ்ந்தாங்க. வாழ்ந்தாங்கன்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தாங்க, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழ்ந்தாங்க, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி வாழ்ந்தாங்க.
அல்லாஹ் எதை சொல்ல செய்ய சொன்னானோ அதை செஞ்சாங்க, எதை விட சொன்னானோ அதை விட்டாங்க. தனக்கு பிரியமானவைகளை எல்லாம் விட்டு கொடுத்து அல்லாஹுடைய பொருத்தத்தை, அல்லாஹுடைய சந்தோஷத்தை தேடினார்கள். இவர்களை இவர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுத்தி கியாமத் வரை வரக்கூடிய மனித சமுதாயத்திற்கு இவர்களை முன்மாதிரியாக அல்லாஹ் ஆக்குறான். அல்லாஹ் சொன்னா, நீங்கள் இப்பவும் உலகத்துல வாழ வேண்டுமா? யாரா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, படித்தவர் பாமரர், கிராமவாசி நகரவாசி, யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் உலகத்திலே வாழ வேண்டுமா? இப்போ கூட நீங்க அந்த வாழ்ந்தவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், நபிமார்களை பின்பற்றுங்கள், சஹாபாக்களை பின்பற்றுங்கள், சுஹதாக்களை பின்பற்றுங்கள், சாலிஹீன்களை பின்பற்றுங்கள். அவங்களை பின்பற்றி நீங்க வாழ்ந்தா நீங்களும் உலகத்துல வாழலாம். அவங்களை பின்பற்றி நீங்க வாழ்ந்தா நான் உங்களை வாழ வைப்பேன். சகோதரிகளே, நம்ம இன்னைக்கு யாரையோ பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்ந்தவங்களை பார்க்கல, நடிக்கிறவங்களை பார்க்கிறோம். நம்ம வாழ்ந்தவங்களை பார்க்கல, வீணா போனவங்களை பார்க்கிறோம். நம்ம வாழ்ந்தவங்களை பார்க்கல, விளையாடுறவங்களை பார்க்கிறோம். ஆகையால் இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களாக இருந்து கூட நம்முடைய வாழ்க்கை வீணாகிட்டு இருக்குது. அதன் காரணமாக நமக்கு நிம்மதி இல்லை. உலகத்துல முதல்ல நிம்மதி இல்லை. முஸ்லிம்களாக இருந்து நமக்கு நிம்மதி இல்லை. முஸ்லிம்களாக இருந்து நமக்கு கண்ணியம் இல்லை. முஸ்லிம்களாக இருந்து நம்முடைய துவாக்கள் ஏன் கபூலாகுவதில்லை? சஹாபாக்கள் வேற தொழுகை தொழுதாங்க, நம்ம தொழுகை வேறையா? சஹாபாக்கள் வேற குர்ஆன் ஓதுனாங்க, நம்ம குர்ஆன் வேறையா? சஹாபாக்கள் வேற திக்ர் செஞ்சாங்க, நம்ம திக்ர் வேறையா? ஏன் அவங்களுடைய தொழுகை கபூலாச்சு? ஏன் அவங்க துவாக்கள் கபூலாச்சு? ஏன் அவங்க கேட்டதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான்? ஏன் நமக்கு அந்த தொடர்பு கட்டாயிடுச்சு என்று சொன்னால், நாம் யாரையோ பின்பற்றி எங்கேயோ போய் போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் மறுபடியும் நமக்கு நேர்வழி காட்டுவானாக. சகோதரிகளே, நேர்வழி என்பது யாராவது விரும்பினால், அதற்கு முயற்சித்தால், அல்லாஹ் சொல்றான், நீங்க எவ்வளவுதான் உங்க வாழ்க்கையை விட்டு வழி தவறி போயிருந்தாலும், எவ்வளவுதான் நீங்க இருட்டுல போயிருந்தாலும், அல்லாஹ் சொல்றான், நீங்க நேர்வழி பெற விரும்பினால் நான் நேர்வழி காட்டுவேன் உங்களுக்கு. மறுபடியும் உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுப்பேன், மறுபடியும் உங்க வாழ்க்கையில பிரகாசத்தை கொடுப்பேன், மறுபடியும் உங்க வாழ்க்கையில நிம்மதியை கொடுப்பேன், மறுபடியும் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பேன். வேற ஒண்ணும் இல்லை, நீங்க மறுபடியும் அல்லாட்ட, யா அல்லாஹ் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை நீ மன்னிச்சிரு, நாங்க விளையாடிட்டோம், இனிமே எங்களுக்கு நேர்வழி காட்டுன்னு சொல்லி கேளுங்க, அல்லாஹ் நிச்சயமா வழி காட்டுவான். நேர்வழியை கேட்டால் தான் நேர்வழி கிடைக்கும். நேர்வழியை கேட்காவிட்டால் நேர்வழி கிடைக்காது, யாரா இருந்தாலும் சரி.
நபியுடைய சச்சா சிறிய தந்தை அபூ தாலிப் ஹஜ்ரத் அவர்கள் நேர்வழி அல்லாட்ட கேட்கல, அல்லாஹ் நேர்வழி கொடுக்கவே இல்லை. யாரா இருந்தா என்ன, நபியுடைய மகன் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் நபியுடைய மகனா இருந்து கூட அவர் நபியுடைய வீட்டிலேயே வாழ்ந்து, நபியுடைய வீட்டிலேயே வளர்ந்து, நபியுடைய வீட்டில் எல்லா வகையும் இறங்குச்சு, இதெல்லாம் பார்த்தாரு. பார்த்து கூட அவர் விரும்பவில்லை என்ற காரணத்தால் அல்லாஹ் அவருக்கும் நேர்வழி காட்டவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி நபியுடைய மனைவியா இருந்து நபியுடைய வீட்டிலேயே இருந்து அவங்க வீட்டிலேயே வகி இறங்குச்சு, அவங்க வீட்டிலேயே மலக்கள் வந்தாங்க, மலக்கள் வந்து அந்த அம்மா பார்த்துச்சு. இதெல்லாம் பார்த்து கூட அந்த அம்மா அந்த அம்மா விரும்பல. ஆகையால் அந்த அம்மாவுக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. வெறும் முஸ்லீமாக பிறந்து விட்டால் மட்டும் நேர்வழி கிடைத்து விடாது. இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்ததால் மட்டும் நேர்வழி கிடைத்து விடாது. நபியுடைய குடும்பத்தில் பிறந்தா கூட சரி, நாம நேர்வழியை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், கேட்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக முயற்சி செய்ய வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும், அதற்காக தியாகம் செய்ய வேண்டும். அப்போதான் அல்லாஹ் நேர்வழி காட்டுவான். அவுலியாக்களுடைய வாழ்க்கையை பாருங்க, சுலஹாக்களுடைய வாழ்க்கையை பாருங்க, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எப்படியெல்லாம் இதுக்காக தியாகம் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் தன்னுடைய உலகத்தை அவர்கள் மாய்த்து அதை அர்ப்பணித்து தன்னுடைய சுகங்களை இழந்து, தன்னுடைய சந்தோஷங்களை இழந்து, தன்னுடைய ஆசைகளை அர்ப்பணித்து குர்பான் செஞ்சு அல்லாஹ்வுடைய பாதையை தேடினாங்க, நபியுடைய பாதையில வாழ்ந்தாங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு வீட்டிலே பிறந்த பிள்ளை. எவ்வளவு வசதியா அந்த பிள்ளை பிறந்து கூட அந்த பிள்ளைக்கு ஹிதாயத் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி செய்ய செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுடைய எல்லா விதமான சொகுசுகளை, அவங்க எல்லா விதமான இன்பங்களை எல்லா தியாகம் செஞ்சு எல்லாத்தையும் திறந்து கடைசியில அவங்க ஆடைகள் எல்லாம் கலற்றப்பட்டு தெருவில் அனுப்பப்பட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அவங்களுடைய தாய் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு சாதாரண துப்பட்டியை கொடுத்தாங்க, ஒரு சாக்கை கொடுத்தாங்க. ஒரு வேளைக்கு இருநூறு தீனார், இருநூறு தீனார் அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல என்ன கேட்டா எப்படி ரெண்டு லட்சம் ரூபா. ஒரு வேளைக்கு ரெண்டு லட்சம் ரூபாவுடைய ஆடை அணியக்கூடிய ஒரு மனிதரை வெறும் ஒரு சாக்கு போட்டு ரோட்ல வந்து நிக்க வச்சுட்டாங்க.
பெரிய பெரிய வாசனை திரவியங்கள் போடக்கூடிய ஒரு மனிதரை, பூசக்கூடிய மனிதரை எந்த விதமான ஆடை இல்லாம ரோட்டில் நிக்க வச்சுட்டாங்க. இதையெல்லாம் அவர் தாங்கினார், இதையெல்லாம் அவர் அர்ப்பணித்தார், இதுக்காக கஷ்டப்பட்டார். இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்ட பிறகு அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்தான். அம்மா ஹதியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த தீனுக்காக எவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சாங்க சகோதரிகளே. தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. தனக்கு கிடைச்ச சொத்து, செல்வம், காசு, பணம் எல்லாத்தையும் அர்ப்பணித்து எல்லாத்தையும் தியாகம் செய்து கடைசியில உடுத்துறதுக்கு ஆடை கூட இல்லை அம்மாக்கு சரியா. உடம்புல ஒட்டு போடப்பட்ட துணிகள் போட்டிருக்காங்க. அவங்களுடைய ஒரு தோழி பார்த்து சொன்னாங்க, என்னம்மா நீ இவ்வளவு உன் உடம்பு உன்னுடைய வாழ்க்கை இவ்வளவு வீணா போச்சே என்றெல்லாம் மக்கள் குறை சொல்லும் போது சொன்னாங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, நாளைக்கு மறுமையில அந்தஸ்து நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னாங்க. கண்ணியமிக்க சகோதரிகளே, என்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டாங்களோ, இந்த ஈமானுடைய உழைப்பை மனைவி எடுத்தாங்களோ, இதுக்காக தியாகம் செஞ்சாங்களோ, அன்று முதல் தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் தன்னுடைய சொத்தையும் இவங்க செலவு செய்ய ஆரம்பித்து செலவு செய்ய ஆரம்பித்து எல்லாவற்றையும் அர்ப்பணித்து கடைசியில ஒரு நாள் வந்துச்சு. அந்த நாள் அந்த அம்மா கடுமையான காய்ச்சல், கடுமையான ஜுரம் வந்துருச்சு. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சின்ன குழந்தை, அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தேடி போறாங்க. சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தகப்பனார் அவர்களே, அம்மாவுக்கு கடுமையான காய்ச்சல் வந்திருக்கு, கடைசி நேரம், வாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதியா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்த உடனே கண்ணீர் ததும்புது கண்ணில், கடுமையான கண் காய்ச்சல்ல குளிர் நடுங்குறாங்க. வீடெல்லாம் தேடி பார்க்குறாங்க. அவங்க மீது போத்த கூட போத்துவதற்கு ஒரு போர்வை கூட இல்லை. என்ன ஒரு போர்வை கூட இல்லையே, என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது ரசூலுல்லாஹ் ஞாபகம் வருது, நான் இந்த வீட்டுக்கு நபித்துவத்தை பெற்று சில ஆண்டுகளுக்கு முன் வந்தேன். வரும்போது பார்த்தா என்னுடைய மனைவி என் மீது ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏழு போர்வைகளை போத்துனாங்க. வீடு அவ்வளோ செழிப்பாக இருந்துச்சு, வீட்டில் அவ்வளோ காசு பணம் இருந்துச்சு, வீட்டில் அவ்வளோ நியமத்து இருந்துச்சு. இன்னைக்கு இந்த தீனுக்காக எல்லாம் செலவு செலவு செஞ்சு இந்த அம்மாவுக்கு மவுத்து வந்திருக்கு, இந்த அம்மாவுக்கு ஜுரம் வந்திருக்கு, இந்த அம்மா உலகத்தை விட்டு போக போறாங்க, இவங்க மேலே போத்துறதுக்கு ஒரு போர்வை கூட இல்லையே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கண்களில் கண்ணீர் ததும்புது. சில நேரங்கள் சில சில நிமிஷங்களுக்கு பிறகு அம்மா ஹதியா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமிக்க சகோதரிகளே, போகும்போது சந்தோஷமா போறாங்க, போகும்போது சிரிச்சுக்கிட்டே போறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ என்ன சந்தோஷப்படுறீங்க மௌத்துடைய நேரத்தில்? அந்த அம்மா சொன்னாங்க, என்னுடைய கண்கள் அல்லாஹ் ஒரு காட்சியை காண்பித்தான். என்ன காட்சின்னா, ஹதீஜா, நீ இந்த தீனுக்கு கஷ்டப்பட்டியே, இந்த தீனுக்காக நீ உழைச்சியே, இந்த தீனுக்காக இவ்வளவு எல்லாம் நீ பட்னி பசியா இருந்தியே, உன்னுடைய காசு பணத்தை எல்லாம் செ- செ- செலவு செஞ்சியே, பார் இந்த தீன் எப்படி ஹயாத்தாக போகுது. உன்னுடைய கணவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு வெளியே போனா கூட இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் இதே மக்காவில் வெற்றி வாகை சூடி மக்காவை வெற்றி கொண்டு மறுபடியும் மக்காவுக்கு வரக்கூடிய காட்சியை அல்லாஹ் எனக்கு காண்பித்தான் என்று சொல்லி அவங்க இந்த உலகத்தை விட்டு மௌத்தாயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்வதற்காக கபூர்ல வச்சாங்க. கபூர்ல வைக்கும்போது அவங்களுடைய முகத்தை அந்த காலத்துடைய கிப்லா பைத்துல் மக்தீஸ், அந்த பைத்துல் மக்தீஸ் பக்கமாக திருப்பினாங்க. அந்த முகம் வான் நோக்கி பார்க்க ஆரம்பித்தது. மறுபடியும் திருப்பினாங்க, மறுபடியும் முகம் மேலே பார்த்தது. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை அந்த முகம் திரும்பவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் மறுபடியும் திரும்பும் பொழுது ஹஸ்ரத் ஜிப்ரீல் இஸ்லாம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த முகத்தை நீங்கள் அந்த எந்த பக்கமும் திருப்பாதீங்க, அது வானத்தையே பார்க்க விடுங்க, அந்த முகத்தை எல்லாம் பார்க்க விரும்புகிறான்னு சொன்னாங்க. கண்ணியமிக்க சகோதரிகளே, எவ்வளவு பெரிய தியாகம் யார் செய்ய வேண்டியிருந்துச்சு? நபியுடைய மனைவி செய்ய வேண்டியிருந்துச்சு. யார் செய்ய வேண்டியிருந்துச்சு? நபியுடைய மகள் செய்ய வேண்டியிருந்துச்சு. அம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பட்னி பசி, சாப்பிட சாப்பிட வயிற்றுல உணவு இல்லை, எந்திரிக்க முடியல, நிற்க முடியல, கதவை திறக்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபாத்தி இஸ்பிரி யா ஃபாத்திமா, ஃபாத்திமாவே நீ சபர் செய், அல்லாஹ் உன்னை சொர்க்கத்துடைய தலைவி ஆக்குவார் சொன்னாங்க. இப்படி சகோதரிகளே, இந்த தீன் பல தியாகங்களுக்கு பிறகு, பல சிரமங்களுக்கு பிறகு நம்ம கைக்கு வந்திருக்கு. ஆனால் நாம இந்த தீனுக்கு எந்த தியாகமும் செய்யலை, எந்த காசு செலவு செய்யலை, எந்த பணமும் செலவு செய்யலை, இதுக்காக நம்ம ஒரு கொசு கூட கிடைக்கல, இதுக்காக நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில போகல, நம்ம எந்த சிரமத்தையும் மேற்கொள்ளலை. சஹாபா பெண்மணிகள் தான் வீட்டில் இருந்துக்கிட்டு தன்னுடைய ஆண்கள் அல்லாஹ்வுடைய பாதையில அனுப்பி வச்சாங்க, தூரம் தூரமாக அனுப்பி வச்சாங்க. எத்தனையோ ஆண்கள் போயிட்டு திரும்பியே வரல, ஷஹீத் ஆயிட்டாங்க. சந்தோஷப்பட்டாங்க, நான் ஷஹீதுடைய தாய், ஷஹீதுடைய மனைவின்னு சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளவு தியாகங்களுக்கு பிறகு சகோதரிகளே, நாம் இன்னைக்கு முஸ்லீமா இருக்கிறோம், நம்ம கலிமா சொல்லியிருக்கிறோம், நம்ம வார்த்தை சொல்றோம், முஸ்லீம்னு சொல்றோம். ஆனா என்னைக்கு நாம் முஸ்லீம்களாகிய நாம் இந்த தியாகத்தை விட்டுட்டோமோ அன்னையிலிருந்து தீன் அழிந்து கொண்டே போயிடுச்சு, அழிந்து கொண்டே போயிடுச்சு. எந்த அளவுக்கு அழிந்தது என்று சொன்னால், இன்னைக்கு முஸ்லிம்களுக்கே கலிமா தெரியல, முஸ்லிம்களுக்கே தொழுகை தெரியல, பள்ளிவாசல்லாம் காலியா இருக்குது, முஸ்லீம் பிள்ளைங்க எல்லாம் போதைக்கு அடிமையாயிட்டாங்க.
முஸ்லீம் பெண்கள் எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் கோயிலில் தாலி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சகோதரிகளே, அவங்க செஞ்ச தியாகத்தின் காரணமாக தீன் வளர்ந்தது. நாமுடைய நம்முடைய பாராமுகத்தின் காரணமாக, சோம்பேறித்தனத்தின் காரணமாக, சொகுசு வாழ்க்கையின் காரணமாக, உலகத்தை தேட ஆரம்பித்ததின் காரணமாக நம்ம கண்ணுக்கு முன்னால் தீன் அழியுது. அல்லாஹ் இந்த நிலைமையை மறுபடியும் மாற்றுவானாக. அல்லாஹ் நிலைமையை மாற்றுவதற்கு தான் நமக்கு மறுபடியும் அல்லாஹ் ஒரு வேலையை கொடுத்துக்கிறான். தாவத்துடைய இந்த முபாரக்கான வேலை, தீனுடைய இந்த முபாரக்கான வேலை. இந்த வேலையின் மூலமா என்ன விருப்பப்படுதுன்னு சொன்னா, ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்யணும். ஆண்களும் அல்லாஹ்வுடைய பாதையில போகணும், பெண்களும் அல்லாஹ்வுடைய பாதையில போகணும். ஆண்களும் தீனை கற்றுக்கொள்ள வேண்டும், பெண்களும் தீனை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீடும் சஹாபாக்களுடைய வீடுகள் மாறி மாறணும். நம்ம வீடுகளில் தாலீம் நடக்கணும், நம்முடைய வீடுகளில் குர்ஆனுடைய ஹல்கா நடக்கணும், நம்முடைய வீடுகளில் ஆறு தன்மைகள் முதாக்கரா செய்யப்படணும், நம்முடைய வீடுகளில் தஷ்கீல் நடக்கணும், நம்முடைய வீடுகளில் மஷூரா நடக்கணும். இந்த அஞ்சு அமல் கொண்டு வீட்டு தாலீம் நடக்கணும். நம்ம வீடுகள்லேருந்து ஜமாத்துகளில் ஆண்களும் போகணும், பெண்களும் போகணும், மாறி மாறி போகணும். இந்த லீவு நாட்கள் வருது, நம்முடைய பிள்ளைங்க அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும். இந்த இஸ்திமா வரப்போது பதினேழு பன்னெண்டு பிப்ரவரி இன்ஷா அல்லாஹ் சென்னை இஸ்திமா. அதிலிருந்து நம்முடைய ஆண்கள், ஒவ்வொரு வீட்டில் உள்ள ஆண்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும். என்ன தர்த்தீப் இருக்கோ நம்ம பெரியவங்க சொன்னாங்களோ அந்த முறைப்படி பெண்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும். நம்முடைய வீடுகளில் ஒரு சூழ்நிலை உண்டாகணும். நம்முடைய குழந்தைகள் மக்தப் மாசல போய் தீனை கற்றுக்கொள்ளணும். இதுக்காக நம்முடைய காசு, நம்முடைய நேரம், நம்முடைய பணம் செலவாகணும். குறைஞ்சபட்சம் நம்ம ஆசைகளையாவது தியாகம் செய்யணும், நம்ம ஆசைகளையாவது தியாகம் செய்யணும். சகோதரிகளே, இது சின்ன சின்ன தியாகத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாக்குறுதி என்ன தெரியுமா? முதல்ல யார் தியாகம் செய்கிறாங்களோ, யார் கஷ்டப்படுறாங்களோ, யார் சிரமப்படுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் முதல்ல இந்த தீனுடைய பாக்கியத்தை கொடுப்பான், இந்த ஹிதாயத்துடைய பாக்கியத்தை கொடுப்பான், கண்ணியமான வாழ்க்கையை கொடுப்பான், மனமான வாழ்க்கையை கொடுப்பான், அவங்களுடைய துனியாவை சீராக்குவான், அவங்களுடைய மௌத்தை சீராக்குவான், அவங்களுடைய ஆகிரத்தை அல்லாஹ் சீராக்குவான். ரெண்டாவது, அல்லாஹ் சூழ்நிலையை மாற்றுவான். எப்படிப்பட்ட வம்பர்கள், எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய விரோதிகள், சூழ்ச்சியாளர்கள் தீனை அழிப்பதற்கு என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் சரி, அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து மறுபடியும் தன்னுடைய தீனை அல்லாஹ் இந்த உலகத்தை உயர்த்தி காண்பிப்பான். இதுக்கெல்லாம் முஸ்லிம்களுடைய தியாகம் தேவைப்படுது, ஆண்களுடைய தியாகம் தேவைப்படுது, பெண்களுடைய தியாகம் தேவைப்படுது. இஸ்திமா என்பது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய பிப்ரவரி பதினேழு பதினெட்டுல கும்மிடிப்பூண்டி எல்லா ஊரில் இஸ்திமா இருக்கு. இஸ்திமா எதுக்கு சகோதரிகளே? இஸ்திமா எதுக்குன்னு சொன்னா எல்லா ஆண்களும் அல்லாஹ்வுடைய பாதையில போகணும், அதான் இஸ்திமா. பெண்கள் வீட்டில இருந்து நோன்பு வச்சு துவா செய்யணும், அதுதான் இஸ்திமா. இந்த இஸ்திமால போய் எல்லா முஸ்லீம்களும் அல்லாட்ட கையேந்தணும், கையேந்தி எல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், இஸ்திஃபார் செய்யணும். அதன் காரணம் அல்லாஹ் சூழ்நிலையை மாற்றணும், அதுதான் இஸ்திமா. இஸ்திமா ஒரு மாநாடு இல்லை. இஸ்திமா என்பது ஒரு உழைப்புக்கு பேர், ஒரு தௌபாவுக்கு பேர், ஒரு தியாகத்துக்கு பேர். தாங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திமாவுக்காக, மெயினான இஸ்திமா பதினேழு பன்னெண்டுக்காக வீடுகளில் நோன்பு வச்சு அல்லாட்ட அழுது தொழுது துவா செய்யுங்க. அதுக்காக நீங்கள் நியத் வைங்க, துவா செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. இப்போ இன்ஷா அல்லாஹ் பயானம் முடிச்சிருவோம்.